அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு பதிவு ரொம்ப ரொம்ப லேட்டு தான். காரணம் வந்து கொஞ்சம் காஞ்சிபுரம் போயிட்டு இருந்தேன். எங்கள் மூத்தார் பாப்பாவுடைய கல்யாணத்துக்கு புடவை எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்தேன். அதனால் ரொம்ப லேட்டு. அங்கே காஞ்சிபுரத்தில் புடவை எடுக்கிற கடையில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர். அவங்க டேடி ரொம்ப ஃபேனுங்களாம். அந்த பாப்பாவும் அந்த அம்மாவும் டெய்லி எங்கள் ஊரில் ஒரு கேங்கே இருக்குது உங்கள் யூடியூப்பை பார்க்குறதுக்கு அப்படி சொல்லிட்டு வந்து பேசி ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. காஞ்சிபுரத்தில் கூட நமக்கு சப் அங்கே போனால் கூட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸை பார்க்குறோம், மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சுமதி நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலம் பக்கத்தில் விநாயகபுரம், வினிதா நாடக மன்றம் நீலாம்பூண்டி டு வளத்தி லைனில் மகாதேவி மங்கலம், துர்காதேவி நாடக மன்றம் மதுராந்தகம் அடுத்த இளைய இளையனார் வேலூர், வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த கீழ்பேரமநல்லூர், சர்வசக்தி நாடக மன்றம் வெண்பாக்கம் அடுத்த அழிவிடை தாங்கி, குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் லோகாபுரம்னு போட்டிருக்கு. இது ஓனர் சொல்லியிருக்காரு, அதனால வழி எனக்கு சரியா தெரியல. சுந்தர் நாடக மன்றம் விருதம்பட்டு பக்கத்தில் டி கே புரம் விஷ் வின்னு தேட்டர் பக்கத்தில் இருக்கு. நவீனா நாடக மன்றம் செய்யாறு அடுத்த சேராம்பட்டு, ஆரணி அசோக் நாடக மன்றம் ஊசூர் அடுத்த ஊசூர் அணைக்கட்டு அடுத்த கீழ் கீழ்கொத்தூர், வள்ளி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த மோரணம், பரணி நாடக மன்றம் சேத்பட் அடுத்த நம்பேடு, ஆஞ்சநேயர் நாடக மன்றம் திருமணி அடுத்த வந்தவாசி டு திருமணி அடுத்த எட்டியாபுரம், துளசி நாடக மன்றம் காவேரிப்பாக்கம் அடுத்த ஈரால ஈராலச்சேரி, கலைவாணி நாடக மன்றம் மதுராந்தகம் அடுத்த புன்மை ஸ்ரீவாடி, பூவரசன் நாடக மன்றம் வடமாதிமங்கலம் அடுத்த கேலூர் பக்கத்தில் கருங்காலி குப்பம், முத்தாலம்மன் நாடக மன்றம் கலவை அடுத்த கலவை புத்தூர், ஜீவா நாடக மன்றம் திமிரி அடுத்த கனியனூர், ஸ்ரீவாணி நாடக மன்றம் வாலாஜா அடுத்த குடிமல்லூர், நந்தினி நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த கல்பட்டு, சபரி நாடக மன்றம் விண்ணமங்கலம் அடுத்த தெல்லூர், சக்தி கணபதி நாடக மன்றம் அவலூர்பேட்டை டு பூதமங்கலம் பக்கத்தில் ஆனந்தல் பொன்னி நகர், பத்மா நாடக மன்றம் செய்யாறு அடுத்த குண்டையார் தண்டலம், ஏழுமலை நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த சோத்துக்கண்ணி, கௌரி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த ஆலஞ்சேரி, ஜெயலட்சுமி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த மே மேனலூர், தனம் நாடக மன்றம் சித்தாமூர் அடுத்த நுகும்பல், தனுஷ் நாடக மன்றம் கலவை அடுத்த சென்னசமுத்திரம் பக்கத்தில் மோட்டூர்ல நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. Siva Ammu Parthiban.